Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடியில் வீடு கட்ட இனிமேல் கட்டட அனுமதி வாங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வைரலாக பரவிட்டுருக்கு. ஸோ அந்த நியூஸ் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நம்ம வந்து கம்பல்சரி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கட்டட அனுமதி வாங்கணுமா இல்லை வாங்க தேவையில்லையா, அந்த பட்ஜெட்டில் அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன முழு விளக்கத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு முழு விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சுருந்தாங்க. ஸோ இதில் நிறைய மானிய கோரிக்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவிச்சிருந்தார். ஸோ அதில் ஒரு விஷயத்தை பேசுகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் தமிழகத்தில் குடியிருப்பு பகுதிகளில் கட்டப்படும் வீடுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வீடு கட்டுவதற்கான அனுமதி தேவையில்லை, வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சான்று வாங்க தேவை கிடையாது அப்படின்னு அமைச்சர் அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சமூக வலைத்தள ஊடகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பரவலாகவே பேசிகிட்டு இருக்கு. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா கட்டடம் கட்டுவதற்கான அனுமதியை வாங்க அவசியம் கிடையாது, எனவே நம்ம இஷ்டத்துக்கு வந்து இனிமேல் வீடு கட்டிக்கலாம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். ஸோ இதில் தவறான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரை கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கான கட்டட அனுமதி தேவையில்லை, பணி முடிவு சான்று பெற தேவையில்லை. இந்த அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன பயன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடு கட்டுவதற்கான செலவு குறைவு, வீடு கட்டுவதற்கான நேரமும் குறைவு, அனுமதி பெறுவதற்கான சிக்கல்கள் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் எளிதாக வீடு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நிதியமைச்சரின் இந்த அறிவிப்பு வரவேற்கத்தக்கது அப்படின்னு மக்கள்லாம் நினைக்கிறாங்களாமா. இது வீடு கட்ட விரும்பும் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலம் மாநிலத்தில் வீட்டு வசதி திட்டம் மேம்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதோட பின்னணி என்ன அப்படின்னு மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் தமிழகத்தில் தற்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி வரை கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கான கட்டட அனுமதி பெறுவது கட்டாயமாகும். இதற்காக பொதுமக்கள் பல்வேறு அலுவலகங்களுக்கு சென்று விண்ணப்பிக்க வேண்டும். இது ஒரு நீண்ட மற்றும் சிக்கலான செயல்முறையாகும். இந்த சிக்கலை தீர்க்கும் வகையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரை கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கு கட்டட அனுமதி தேவையில்லை என அறிவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு தான் சமூக ஊடகங்களில் வந்த ஒரு முக்கியமான செய்தி. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா தப்பு தான், சரிங்களா, ஒரு தவறான செய்தி தான். ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி வரை கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கான கட்டட அனுமதி தேவையில்லை அப்படிங்கிறது இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முழுக்க முழுக்க ஒரு தவறான செய்தி தான். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு, அமைச்சர் பேசுகிறப்ப என்ன சொல்கிறாரு அப்படின்னு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றைச்சாளர முறையில் வீடு கட்டுவதற்கான விஷயத்தை இலகுபடுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த ஒற்றைச்சாளர முறை அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நிறைய ஆஃபீஸ் எல்லாம் போயிட்டு அவங்கவுங்கள்ட்ட அப்ரூவல் வாங்குறது, அதாவது நகராட்சியில் அப்ரூவல் வாங்குறது, ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்கிட்ட அப்ரூவல் வாங்குறது, இன்ஜினியர்கிட்ட அப்ரூவல் வாங்குறது, ஸோ அவருக்கு மேலே இருக்கிற அதிகாரிகிட்ட ஒரு ஒவ்வொரு பிளானும் கொடுத்து அவர்கிட்ட அப்ரூவல் வாங்குறது. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் அங்கங்கே போய் அலைய தேவையில்லாமல் ஒற்றைச்சாளர முறையில் அதே மாதிரி ஒரே இடத்துல இருந்து நீங்கள் எல்லாமே அப்ரூவல் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா கட்டட அனுமதி எளிமையாக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா சுய சான்றிதழ், அதாவது செல்ஃப் டிக்ளரேஷன், நம்மளா ஒரு டிக்ளரேஷன் கொடுத்து கட்டட அனுமதி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது கட்டட அனுமதி வாங்க வேணாம்னு சொல்ல, கட்டட அனுமதி எளிமையாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒற்றைச்சாளர முறையில். ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா திட்ட அனுமதி, கட்டடம் கட்டுதல், மனைப்பிரிவு அதாவது சப்டிவிஷன் பண்ணுறது ஆகியவற்றுக்கு ஒற்றைச்சாளர் முறையில் ஒப்புதல் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா அது ஒற்றைச்சாளர் முறையில் இப்போ வந்து ஒரு சோதனை ஓட்டமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும் அதை அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சோதனை அடிப்படையில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி அடைந்ததை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இது அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால் இனி அனைத்து நடவடிக்கைகளும் இணையதளம் மூலம் மட்டுமே மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான ஒரு தனி இணையதளம் வந்து துவங்கி அந்த இணையதளத்துக்கு மக்கள் எளிமையாக பதிவு செய்து, அதாவது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் போயிட்டு வீடு கட்டுவதற்கான அப்ரூவல் வாங்கவோ அல்லது இன்ஜினியர்கிட்ட இன்ஜினியரை பார்த்து பிளான் அப்ரூவல் வாங்குறதோ அல்லது ஊராட்சியில் கொண்டு போய் கொடுத்து பட்டா பத்திரம் இது எல்லாமே காட்டி அலைய தேவை கிடையாது. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு இணையதளம், அந்த இணையதளம் மூலமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த இணையதளம் மூலம் மட்டுமே இது எல்லாமே மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக அனைத்து மாவட்ட துணை இயக்குநர்களுக்கும் தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஒற்றைச்சாளர முறையில் கட்டட அனுமதி வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த ஒற்றைச்சாளர முறையில் கட்டட அனுமதி வழங்குவதை எளிமைப்படுத்தி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருந்தது, இப்போ வந்து எளிமைப்படுத்தி சுய சான்றிதழ் மூலமாக பொதுமக்கள் கட்டட அனுமதி பெறுவதற்கு புதிய வசதி அறிமுகப்படுத்தப்படும் என தமிழக பட்ஜெட் தாக்கலில் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். ஸோ இதுதான் அவர் சொல்லியிருக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா எளிமையாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒற்றைச்சாளர் முறையில் சுய சான்று, அதாவது செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்து நீங்கள் இனிமேல் கட்டட அனுமதி பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இணையதளம் வாயிலாக அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி பரப்பளவு கொண்ட மனை இடத்தில் மூணாயிரத்தி ஐநூறு சதுர அடி கட்டட பரப்பளவிற்கு கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கு உடனடியாக பதிவு செய்து, ஸோ இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும், உடனடியாக பதிவு செய்து சுய சான்றிதழ் மூலமாக பொதுமக்கள் கட்டட அனுமதி பெறுவதற்கு புதிய வசதி அறிமுகப்படுத்தப்படும். அவ்வாறு உடனடியாக பதிவு செய்யப்படும் கட்டடங்களுக்கு கட்டட அனுமதி மற்றும் பணிமுடிவு சான்று பெற தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி பரப்பளவு கொண்ட மனை இடத்துல மூணாயிரத்தி ஐநூறு சதுரடி கட்டட பரப்பளவிற்கு கட்டப்படும் குடியிருப்புகளுக்கு உடனடியாக நம்ம பதிவு செஞ்சோம் அப்படிங்கிற பட்சத்தில் சுய சான்று மூலமாக பொதுமக்கள் கட்டட அனுமதி பெறுவதற்கு ஒரு புதிய வசதி அறிமுகப்படுத்தப்படும். ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக பதிவு செய்கிற அந்த கட்டடங்களுக்கு கட்டட அனுமதி மற்றும் பணிமுடிவு சான்று பெற தேவையில்லை அப்படின்னு அவர் ஈஸியாக சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் அவர் சொன்ன உண்மையான நியூஸ், சரிங்களா? ஸோ ஒரே இடத்துல இருந்து உங்களுக்கான அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அங்கங்கே அலைய தேவையில்லாமல் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இணையதளம் மூலமாகவே நீங்கள் அனுமதி வாங்கிக்கலாம். ஸோ அங்கங்கே அலையாமல் நீங்கள் வீடு வீடு கட்டுறேன், அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துலையாக இருக்கட்டும் நகரப்புறத்துலையாக இருக்கட்டும், ஸோ நிறைய பக்கம் அப்ரூவல் வாங்க வேண்டியது இருக்கும். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இணையதளத்தில், அதாவது நான் நான் வந்து இந்த மாதிரி வீடு கட்டுறேன், ஸோ இந்த சதுரடியில் வீடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே எல்லாமே கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு ரிசல்ட் மட்டும் வரும். ஸோ அங்கங்கே நீங்கள் போய் கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு இருக்க தேவையில்லை, எல்லா இடத்துலையும் அப்ரூவல் வாங்கணும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இன்ஜினியர்கிட்ட போய் அப்ரூவல் வாங்கணும், பிளான் காட்டணும், இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஸோ அந்த இணையதளம் மூலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு ஈஸியாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஃபைனல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இணையதளம் மூலமாகவே நீங்கள் அனுமதி வாங்கிக்கலாம், அவ்வளோதான். ஸோ இதை தான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கான இணையதளம் எது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதுக்கான இணையதளம். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்துங்க. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா லே அவுட் அப்ளிகேஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். How to apply, drawing standard, sample drawing, இது எல்லாமே இருக்கும். இதில் நம்ம ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். Building plan application, layout application, plinth inspection, so reclassification, இது எல்லாமே இருக்கும். நம்ம இதில் ஒன் பை ஒன்னாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அரசு சார்புலேருந்து அறிவிப்பாங்க. ஸோ இதோட வெப்சைட் நேம் பார்த்திங்க அப்படின்னா Tamil Nadu single window portal for planning permission, அதாவது பிளானிங் அப்ரூவல் வாங்குறதுக்காக ஸோ இந்த வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த வெப்சைட்டில் நம்ம இன்னும் எதுவும் அப்ளை பண்ணதில்லை. ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா இதை எளிமையாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வரக்கூடிய வீடியோக்களில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எப்படி பிளானிங் அப்ரூவல் வாங்குறது ஆன்லைன் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.